என் இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் உங்கள் மிஸ்பா சித்திக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் கலர்ஃபுல் குவ்வை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப்பு அளவுக்கு கெட்டி தேங்காய் பால், ஒரு தேங்காய் பால், அது ஒரு தேங்காயில் எடுத்த கெட்டி பால், அதை ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதுலேயே மரவள்ளி கிழங்கு மாவு, டாப்பியோக்கா பவுடர்னு கேட்டிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. அது ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அடுத்து மைதா முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். இந்த கப்போட அளவு என்னென்னா 250 கிராம். அடுத்து ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு அரை கப்பு எடுத்துக்கலாம் அதுலேயே. அடுத்து சீனி முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம மாவில் கூட சேர்த்துக்கலாம். மாவில் கரைச்சி பார்த்துட்டு பத்தலைன்னா எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்சி பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த பதத்தில் அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. எல்லா மாவும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ ஊற்றி பார்க்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுகர் பத்தலைன்னாலும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக அப்படி தான் இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம சுகரோ உப்போ தண்ணியோ நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் மட்டும் கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக ஒரு தேங்காய் பால் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். அதை மிக்சிலேயே ஒரு வாட்டி அடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஈவனாக அழகாக மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தோசை மாவு அளவுக்கு இருந்தால் ரொம்ப அழுத்தமாக போயிடும். இப்போ நம்ம எத்தனை கலர் சேர்க்க போகிறோமோ அத்தனை பவுல் எடுத்து இந்த மாவை நம்ம பிரிச்சுக்கலாம். நான் 5 கலர் எடுத்திருக்கேன். அதனால நான் 5 பவுல் எடுத்து 5ஆக பிரித்து அந்த மாவை கரெக்ட் பண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம எல்லா மாவுமே ஒரே அளவாக எடுத்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த லேயர் ஊற்றும்போது ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் மொத்தமாகவும் கொஞ்சம் மெல்லிசுமாக ஆகிடும். நான் ஒரு டம்ளர் எடுத்து அதில் தான் நான் 5ஆக பிரிச்சுக்கிட்டேன். 5 டம்ளர் மாவு இருந்தது, 5 பவுலில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நேச்சுரல் கலர்ஸ் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ, உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெட் கலர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அடித்து கலக்கிக்கலாம். எங்கேயுமே அந்த டார்க்காக எங்கேயும் இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா அடித்து கலக்கிக்கலாம்.
இப்போ ரொம்ப லைட்டாக இருக்குது அந்த பிங்க் கலரு. நல்லா ரெட்டாக வரணுன்னா கொஞ்சம் அவிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாகிடும் கலரு. அதனால் நான் கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கிட்டேன். இப்போ க்ரீன் மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப லைட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். க்ரீன்னா ரொம்ப லைட்டாக காட்டும், அதனால் நான் நல்லா திக்கான க்ரீனாக கலக்கிக்கிட்டேன். அடுத்த கப்பில் ப்ளூ மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பர்பிள் கலர். இது ரொம்ப சூப்பரான கலராக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பர்பிள் கலர் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணி குவ்வை செய்யுங்க. அதுவுமே கொஞ்சம் டார்க்காக இருந்தால் தான் நல்ல கலராக காட்டும். அதனால் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அடித்து கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலான் இருக்கேன். இது முட்டை ஊற்றியும் இந்த குவ்வை செய்வாங்க. இதுக்கு நான் முட்டை ஊற்றலை, ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். முட்டை ஊற்றியும் செய்யலாம். முட்டை ஊற்றி பண்ணுறதுக்கு மெத்தட் வேறு மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் மாவுலாம் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு நாளைக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஸ்டீமரை அடுப்பில் வச்சு உள்ளே கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி, ஸ்டீம் பண்ணுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை மட்டும் மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி உள்ளே ஊற்றிருக்கேன். ஒரு அரை சட்டிக்கும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி ஆவி வரும். அப்போ மூடியை திறந்துட்டு பவுலில் வச்சுக்கலாம். நான் கிளாஸ் பவுல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கூவைங்கிறதுனால கலர் நல்லா வெளியில் சூப்பராக தெரியுங்கிறதுக்காக நான் கிளாஸ் பவுல் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பவுல் இருக்கோ அது மாதிரி ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உள்ளே 2 ஸ்பூன் நெய் விட்டு அந்த பவுல் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி நல்லா நெய் தடவிக்கிட்டோன்னா அது நல்லா ஸ்டீம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது லேயர் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதனால தான். இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கலர் ஊற்றலாம், க்ரீன் ஊற்றலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு க்ரீன் ஊற்றிட்டேன். ஃபுல்லாக ஒரு பவுலில் உள்ளதை அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு திக்கான லேயர் கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சு திறக்காமல் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் ஆட்டி நான் தடவி பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனில் மாவு ஒட்டாமல் இருந்தால் கரெக்டான பதம். ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே லேசாக தட்டி பார்த்திங்கன்னா அது வெந்தது தெரியும். நல்லா ஸ்பூனில் எதுவுமே ஒட்டாமல் இருக்கும். இப்போ கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ அடுத்த லேயர் ஊற்றிக்கலாம். அடுத்த லேயர் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கணும். நான் அதை வீடியோ எடுக்கலை, அடுத்த லேயர் ஊற்றும்போது காட்டுவேன் பாருங்கள். இப்போ மூடி போட்டு நல்லா மூடி அதே மாதிரி 10 நிமிஷம் திறக்காமல் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இப்போ இது கரெக்டாக வெந்துடுச்சு. அந்த ஸ்பூனால் லேசாக இதே மாதிரி தட்டி விட்டு பார்த்துக்குவோம். சொட்டு கூட ஒட்டாமல் வந்ததுன்னா கரெக்டாக வெந்துடுச்சின்னு அர்த்தம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் தடவிட்டு அடுத்த லேயர் ஊற்ற வேண்டியது தான். லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்த லேயர் ஊற்றிக்கலாம். அடுத்து நான் பர்பிள் ஊற்றிருக்கேன்.
அதையும் ஃபுல்லாக ஊற்றிடலாம். இப்போ திரும்பவும் மூடி இன்னொரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். 10 நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துடும். திரும்பவும் அதே டைப்பில் எடுத்துட வேண்டியதுதான். பர்பிள் சூப்பரான கலராக இருக்குது பாருங்கள். மாவில் இருக்கும்போது வேறு கலராக தெரிஞ்சுது, வெந்ததுக்கப்புறம் சூப்பரான கலர் கிடச்சிருச்சு பாருங்கள். அடுத்த லேயர் இதுக்கு மேலே ஊற்றும்போது இன்னும் சூப்பரான கலராக தெரியும் இந்த பர்பிள். இப்போது நெய்யை தடவிட்டு அடுத்த கலர் ஊற்றலாம். இப்போ 2 கலர் நம்மக்கிட்ட மிச்சம் இருக்குது, ப்ளூவும் பிங்க்கும். இப்போ எதை ஊற்றுனா கலர்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. பிங்க்கை ஊற்றலாமா இல்லை ப்ளூவை ஊற்றலாமான்ட்டு. ப்ளூ ஊற்றுனா ஒரே டைப்பில் வரும், பர்பிளும் அடுத்தது ப்ளூவும் அவ்வளோவா கலர்ஃபுல்லாக இருக்காது. அதனால் பிங்க் ஊற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிவிட்டு அதை பிங்க்கையும் ஊற்றி மூடிட்டேன். நான் பிங்க்கை ஊற்றுனது கரெக்டு தானா இல்லை ப்ளூவை ஊற்றிருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மூடி போட்டு மூடி இன்னொரு 10 நிமிஷம் வேக வைப்போம்.
இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு.
ஸ்பூனாலையும் தட்டி பார்த்துக்கலாம். வெந்துடுச்சு, எல்லா இடத்துலையும் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இருந்தது, வேர்வை தண்ணி, அதை லேசாக திசுவாட்டி தொடச்சி எடுத்துட்டேன். தண்ணி இருந்ததுன்னா திசுவால் தொடச்சி எடுத்துருங்க, லேசாக ஒத்தி எடுத்துருங்க. இப்போ நெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து இருக்கிற மீதி இருக்கிற அந்த ப்ளூ ஒன்றையும் பாக்கி இருக்குது இல்லையா, அதையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லேசாக பபுள்லாம் இருந்ததுன்னா லேசாக உடச்சி விட்டுட்டு இந்த ஸ்பூனால் லேசாக கலக்கி விட்டுட்டு சின்ன சின்ன பபுள் இருந்ததுன்னா அதை அந்த ஸ்பூனாலேயே உடச்சி விட்ருங்க. அந்த பபுள் இருந்ததுன்னா கட் பண்ணும்போது உடையும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இதை ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுருவோம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வெந்து செட் ஆகணும். அதனால் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துடுச்சு. எல்லாமே ஃபுல்லாக எல்லா லேயரும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எல்லா கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பர், மாஷா அல்லாஹ், சூப்பராக வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம கட் பண்ணிடலாம். மேலே ஒரு சின்ன பிளேட்டை வச்சு கவுத்தி வச்சு அதை அப்படியே பெரட்டுறது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி லேசாக அடியை பிடிச்சிட்டு பெரட்டினீங்கன்னா இந்த பிளேட்டுக்கு வந்துடும். லேசாக தட்டி விட்டு அந்த பவுலை எடுத்துடலாம். அருமையாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. எப்படி வளையுது பாருங்கள். எல்லா லேயரும் ஒரே அளவில் வந்திருக்குது பாருங்கள். நம்ம ஒரே அளவு மாவு வச்சுக்கிட்டதுனால எதுவுமே கூட குறைய இல்லாமல் ஒரே அளவில் லேயர் வந்திருக்குது. இப்போ கட் பண்ணிடலாம். நான் கத்தியில் லேசாக எண்ணெயை தடவிக்கிட்டு தான் கட் பண்ணுறேன். சில பேர் அதை ஒரு பிளாஸ்டிக் கவர் அந்த கத்தியில் போட்டுக்கிட்டு கட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அதேமாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் லேசாக தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா சிலும்பல் இல்லாமல் இருக்கும் பீஸ், நம்ம கட் பண்ணுற பீஸு. இதில் சிலும்பல் இல்லாமல் வந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக சிலும்பலே இல்லாமல் வந்திருக்கு. இதே மாதிரி ஆயில் தடவிட்டு, ஆயில் கத்தியில் குறையும் போது இன்னும் கொஞ்சம் தடவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தேன். உங்களுக்கு கத்தியால் கட் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி சட்டு தோசை திருப்பி இருக்கு இல்லையா, அதில் லேசாக ஆயில் தடவிக்கிட்டு அதாட்டியும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ அழகாக பீஸ் உளுந்துருக்குது பாருங்கள். தோசை திருப்பியாட்டி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதை கட் பண்ணி எடுத்து சாப்பிடவே மனசு வராது போல் இருக்குது. அவ்வளோ லேயர்ஸ் சூப்பராக கலர் நல்ல காம்பினேஷன் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ளூவையும் பர்பிளையும் ஒன்றா ஊற்றிருந்தோன்னா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாமல் போயிருக்கோம் கலரு. இப்போ நடுவில் பிங்க் நம்ம கொடுத்தது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். அருமையான லேயர் கிடச்சிருக்கு பாருங்கள். உரிக்க வருது பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஒரு பீஸாக ஒரு ஒரு கலராக உரித்து பிள்ளை குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். முட்டை ஊற்றியும் செய்யலாம். முட்டை ஊற்றுனீங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். இது முட்டை இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் இது சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க 2 முட்டையோ 3 முட்டையோ கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் 2-3 பேர் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, குவ்வை செஞ்சு போடுங்களேன், குவ்வை செஞ்சு அப்லோட் பண்ணுங்களேன்னு சொல்லிவிட்டு. எனக்கு கொஞ்சம் டைமே கிடைக்கல. இப்போ தான் நான் ரெடி பண்ணேன். அதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாப்பியோக்கா பவுடர் இல்லாமல் அரிசி மாவு, மைதா, முட்டை, தேங்காய் பால் வச்சு இன்னொரு மெத்தடில் குவ்வை பண்ணலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா அது ஒரு நாளைக்கு ரெடி பண்ணி நான் வீடியோ போடுறேன். மீண்டும் ஒரு அசத்தலான சமையலுடன் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.